வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இன்றைக்கி நான் ஓட்டப்பிடாரம் வந்திருக்கேன். thuthukudi மாவட்டத்தில் ஓட்டப்பிடாரம். நான் வஉ சிதம்பரனார் பிறந்த ஊர் அப்படிங்கிறது நம்ம பாட புத்தகத்தில் படிச்சிருக்கோம். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவரோட சிலை இருக்குது. நான் அந்த ஊருக்கு பல முறை வந்திருக்கேன். அவரோட சிலை இருக்குது, பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். ஆனால் அவரோட நினைவில்லத்துக்கு போகணும்னு சொல்லி இது வரைக்கும் எனக்கு தோணுனது கிடையாது. இன்றைக்கி வந்த உடனே எனக்கு தோணுச்சுது, அவரோட நினைவில்லத்தை கண்டிப்பாக பார்வையிடணும். ஆனால் இது மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி தூரத்தில் தான் இருக்குது இந்த வீடு வந்து. இந்த வீடு பார்த்திங்கன்னா அவர் வாழ்ந்த காலத்தில் கட்டின வீடு. கல் தூண்களால் முழுக்க முழுக்க கட்டப்பட்டிருக்கு. நான் கோயில் தான் வந்து இந்த மாதிரி கல் தூண்களால் அலங்காரத்தோடு கட்டுவாங்க. ஆனால் அந்த வீடே வந்து கோயில் மாதிரி அலங்காரமாக முழுக்க முழுக்க ஆர்ச்சி எல்லாமே கல் தூண்களால் வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குது அந்த வீடு. ஏன்னா அவர் வந்து ஒரு மிக செல்வ செழிப்பான ஒரு சீமான்னு வச்சுக்கோங்களேன். அவரோட பக்கத்தில் உள்ள வீடுகள்லாம் வந்து எப்படி பாழடைஞ்சு போய் கிடக்குது, அந்த பழமை மாறாமல். ஆனால் அவரோட வீட்டை பார்த்திங்கன்னா தமிழக அரசாங்கம் இன்றைக்கும் அந்த பழமை மாறாமல் பாதுகாத்து வச்சுட்டு இருக்காங்க. செய்தி மக்கள் தொடர்பு துறை மூலமாக நல்லா பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வேலைக்கு ஆட்கள்லாம் போட்டிருக்காங்க. யார் போனாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த வேலை நேரத்தில் போனீங்கன்னா பார்வையிடக்கூடிய அளவுக்கு நல்லா அருமையாக வச்சுருக்காங்க. குழந்தைகள்லாம் நம்ம கூட்டு போகலாம். இப்போ நம்ம இந்த வீட்டு உள்ளே வந்து போகலாம். இது வந்து என்ட்ரன்ஸ். நான் முதல்ல இந்த ரோட்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குங்கிறதையும் காட்டியிருந்தேன். 200 அடி தூரம் தான் இருக்கும். போங்க, இந்த விடுமுறையிலே போயிருக்கலாம். நீங்கள் எல்லா நாட்களுமே வந்து இந்த வீடு வந்து திறந்திருக்கும். நீங்கள் தாராளமாக எல்லாருமே நோட்டில் கையெழுத்து போட்டு உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த வீட்டு உள்ளே வந்து போகலாம். அந்த இடத்துக்கு வரும்போதே நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கிடைக்குது. அந்த தெருவை மிதிக்கும் போதே ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த இடத்துல தான் வாழ்ந்திருப்பார், எப்படிலாம் வாழ்ந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நம்மளோட நினைவுகள் வந்து பின்னோக்கி போகுது. இது வந்து என்ட்ரன்ஸ், அந்த வீட்டோட என்ட்ரன்ஸு. அந்த வீட்டுக்கு நடுவில் ஒரு சிலை, அவருடைய முழு உருவ சிலை வச்சுருக்காங்க. இது வந்து கல் தூண் சொன்னோம் இல்லையா, தூண்கள் நட்டிருப்பாங்க. அந்த பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அந்த வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து அப்படியே பழமை மாறாமல் பராமரிச்சுட்டு வராங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவுகளாக நிறைய ஃபோட்டோக்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சிதம்பரனார் அப்படின்னு உடனே நமக்கு வந்து சிவாஜி கணேசன் ஞாபகம் வரும். கப்பலோட்டிய தமிழன் படத்தில் அவர் வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், மேலே கடல் முழுதும் கப்பல் விடுவோம் சொல்லி பாட்டு படிப்பார். அந்த சிவாஜி கணேசன் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் வந்து அவருடைய சிதம்பரனாருடைய உண்மையான உருவம் வந்து வேறு. அவருடைய ரியல் ஃபோட்டோ வந்து இங்கே பார்க்கலாம். அவர் வாழ்ந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோக்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அவருடைய முழு உருவ சிலை வந்து அழகாக வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரோட அந்த தோற்றமே பார்த்தீங்கன்னா தலப்பா எல்லாம் கட்டி நல்லா பிரம்மாண்டமாக இருப்பார். ஏன்னா அவர் செல்வ செழிப்பான ஒரு வீட்டில் பிறந்த ஒரு கோமான். ஒரு சாதாரண மனிதரே கிடையாது, கஷ்டப்பட்ட மனிதர் கிடையாது. அதே போல் இந்த வீட்டு மேலே வந்து லைப்ரரியெலாம் வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கான இந்த அடிக்கல் வந்து காமராஜர் நட்டிருக்கார். இந்த நினைவில்லத்துக்கான அடிக்கல் வந்து காமராஜர் நட்டிருக்காரு. 1961 காமராஜர் அடிக்கல் நட்டி கக்கன் அவர்கள் வந்து இந்த வீட்டை வந்து திறந்து வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் முன்னாடியே திறந்துட்டாங்க.
சுதந்திரம் நம் பிறப்புரிமை அப்படிங்கிறதான் சிதம்பரனாருடைய ஒரே வேள்வியாக இருந்திருக்கு. அது வந்து அவருடைய சுலோகம் தான். சொல்லப்போனால் அவர் சொன்ன சுலோகம் தான். இந்த வீட்டு வெளில அவருடைய நண்பர்கள், அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், இந்த விடுதலை போராட்டத்தில் அவரோட பங்கு பெற்றவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. 1872 அவர் வந்து பிறந்திருக்கார். பாரதியாரை வந்து அவர் பிரிக்கவே முடியாது. சிதம்பரனாரோட முற்ற தோழர்களில் முக்கியமானவர் பாரதியார், அப்புறம் வஉசி ஐயர். இந்த ரெண்டு பேருமே அவருக்கு வந்து ரொம்ப இரு கண்கள் மாதிரி அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்காங்க. ஏன்னா விடுதலை போராட்டத்தில் இவங்க எல்லாமே வந்து தீவிரவாதிகள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து வருவாங்க, ஆங்கிலேயர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் அவருடைய இளமை கால தோற்றம். சிதம்பரனாரோட இளமை கால தோற்றம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அப்பாவியான ஒரு தோற்றம் அவருடைய முகவெட்டு இருக்குது. ஆனால் அவர் பண்ண காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. இது அவருடைய முதல் மனைவி. அவருக்கு வந்து 2 மனைவிகள். முதல் மனைவி இறந்துட்டாங்க. இது முதல் மனைவியோட ஃபோட்டோ. அவங்க பேர் வந்து வள்ளியம்மாள். அவங்க கூட எடுத்த ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அடுத்தல ரெண்டாவது மனைவி, இவங்க தான் கடைசி காலம் வரைக்கும் அவங்க கூட இருந்தாங்க. இவங்க வந்து மீனாட்சி அம்மாள், ரெண்டாவது மனைவி. ரெண்டு பேருக்குமே வந்து குழந்தைகள் இருக்கிறாங்க. மிகப்பெரிய குடும்பம். சிதம்பரனாரோட குடும்பம் வந்து மிகப்பெரிய குடும்பம். அவரோட ஃபோட்டோக்கள் எல்லாமே கலெக்டர். இது அவருடைய உறவினர், ரொம்ப வேண்டப்பட்ட உறவினர்கள். அவருடைய பழங்கால ஃபோட்டோ வேணுங்கிறதுக்காக அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஃபோட்டோக்கள் இருக்கிற நபர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப முக்கியமான ஆட்கள். அவருடைய வாரிசுகள் 4 ஆண் குழந்தைகள், 4 பெண் குழந்தைகள், இந்த மாதிரி ஒரு 8 பேர் அவங்களுக்கு வாரிசு. அந்த குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமான குடும்பம். எல்லாருமே கடைசி வரைக்கும் வாழ்ந்து முடித்தவங்க தான். அவர் கைப்பட எழுதின கடிதங்கள், அவர் எழுதின நூல்கள் எல்லாமே இங்கே வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அவருடைய முழு ஃபேமிலி, அவர் இருக்கும்போது அவருடைய ஃபேமிலி எல்லாமே ஃபோட்டோ வச்சுருக்காங்க. இந்த கப்பல் வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் வாங்கினார், அந்த கப்பலுடைய பேர் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம எல்லா பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்போம், கப்பல் ஓட்டிய தமிழன் 2 கப்பல் ஓட்டினார் எல்லாம் பார்த்துருப்போம். இதில் செக்கிழுத்த செம்மல், இது வந்து ரொம்ப ஒரு இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்திங்கன்னா ரொம்ப கண்ணீர் சிந்த வைக்கும். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட பிற்காலத்தில் போராடின காந்தி, நேரு போன்ற தலைவர்கள்லாம் வந்து ஜெயிலில் வந்து கடித போக்குவரத்துக்கெலாம் வந்து அவங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. புக்கு எழுதினார். சொல்லப்போனால் நேரு வந்து அவங்களோட மகளுக்கு வந்து கடிதங்கள் எழுதினார், புக்கு எழுதினார். அவ்வளவு சொல்லப்போனால் எல்லா வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க பிற்கால சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு. ஆனால் இவர் வந்து ஆரம்ப கட்டத்தில் இருந்த சுதந்திர போராட்ட வீரர். இவங்கெல்லாம் தீவிரவாதின்னு சொல்லுவாங்க, ஆங்கிலேயர்கள் சொல்லுவாங்க. இவங்க தீவிரவாதி கிடையாது, மன்னிக்கவும். இவங்கள ஆங்கிலேயர்கள் அப்படி அடிமை பேர் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்திரா காந்தியோட அவரோட மகன் வாலேஸ்வரன்.
செக் இழுத்தார். 40 வருஷ கடுங்காவல் வந்து எந்த ஒரு விடுதலை போராட்ட வீரருக்கும் தண்டனை கொடுத்ததே கிடையாது. சிதம்பரனாருக்கு மட்டும்தான் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 வருஷத்தில் அந்த தண்டனையை வந்து குறைச்சிக்கிட்டு அவர் வெளியில் வந்தார். ஆனால் அந்த விடுதலை போராட்ட டயத்தில் அந்த இருந்த அந்த ஜெயிலில், கோவை சிறையில் இருந்த இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா அவரோட வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய லெவலில் புரட்டி போட்டுது. அப்புறம் வெளியில் வந்தார். வழக்கறிஞர் தொழிலை நடத்த முடியாமல் லைசன்ஸ் எல்லாம் முடிஞ்சிட்டுன்னு சொல்லி லைசன்ஸை பறிச்சிட்டாங்க. அப்புறம் மண்ணெண்ணெய் வியாபாரம் பார்த்தாரு, அரிசி வியாபாரம் பார்த்தாரு. சென்னையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா அவரோட வாழ்க்கை வந்து சொகுசாக வாழ்ந்த நபர். இந்த மாதிரி வியாபாரத்தில் அவரால் ஜெயிக்க முடியலை. அந்த ஜெயிக்க முடியாமல் வாழ்க்கையில் வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு பின்னாடி அவருக்கு வந்து வக்கீலில் வாதாடுறதுக்கான உரிமையை வாங்கி கொடுத்தாரு ஒரு ஆங்கிலேயர். அவரோட நினைவாக அவரோட மகனுக்கு வந்து வாலேஸ்வரன் பேர் வச்சாருன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருவோம். கடைசி காலத்தில் வந்து அவங்களுடைய குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டது. இன்றைக்கெல்லாம் வந்து சுதந்திர போராட்ட வீரர்னு சொன்னால ஒரு கௌரவமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய வாரிசுகள், அவருடைய மகள் வழி வாரிசு பார்த்தீங்கன்னா அவருடைய மகளோட மகளும் அவருடைய கணவரும் வந்து கட்டட வேலைக்கு போயிட்டு இருக்க வீடு இல்லாமல் தெரு ஓரத்தில் படுத்து இருந்தாங்க அப்படிங்கெல்லாம் பத்திரிகைகளில் ஃபோட்டோவாக வந்திருக்கு. அதை சொல்லும் போது எனக்கு வந்து கண் கலங்குது. அந்த மாதிரிலாம் வந்து பார்த்துருக்கோம். இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே அவங்களோட வாரிசுகள் வந்து இருக்க வீடு இல்லாமல் வாழ்ந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதை பற்றி தமிழருவி மணியன் வந்து அவருடைய பேரன் ஒருத்தர் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தார். அவர்கிட்ட சொல்லும்போது நான் அந்த மாதிரி அவங்களுக்கு பணம் பிரித்து கொடுத்து அவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்க போகிறேன்னு சொல்லும்போது, கவலைப்படாதீங்க மணியன், சிதம்பரனாரோட வாரிசுகளுக்கு வறுமை பழக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதை சொல்கிறதுக்கு எவ்வளோ பெரிய மனப்பான்மை இருக்கணும் அப்படிங்கிறது பார்க்கும்போது உண்மையிலேயே மெய்சிலிர்க்க வச்சுது. அந்த மாதிரி அவர் மட்டும் இல்லாமல் அவருடைய வாரிசுகள் எல்லாமே அந்த மாதிரியே வந்து மிக பெருந்தன்மையோடய வாழ்ந்து மறைஞ்சாங்க அப்படிங்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுடைய வாரிசுகள், வழி வழியான வாரிசுகள் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க யாருமே வந்து இதுக்கு சொந்தம் கொண்டாடுறது கிடையாது. எங்கள் சிதம்பரனோட வாரிசுகள் அப்படிங்கிறதுலே திருப்தி அடைஞ்சிருந்தாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கோட்டா அது இதுன்னு சொல்லி எதுவுமே கேட்க கிடையாது. அவ்வளோ பெருந்தன்மை இருக்க இடம் தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். நம்ம குழந்தைகளுக்கு எல்லாமே இந்த வரலாறுகளை சொல்லி வளர்க்கணும். இந்த வாழ்வாங்கு வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத இவங்களை முன்னுதாரணமாக வச்சு நம்ம குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குழந்தைகள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.